வணக்கம். என்ன காட்டு? ரேநாடு 7000 ஆளுகின்ற சோழகுமாரி அனுமதியின்றி நமது பல்லவ நாட்டு எல்லைக்குள் பிரவேசித்து ஊடாரம் வேறு அமைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போதே அவளை சந்திக்க.
அப்படி வா அர்ஜுனா, நில். நீ ஒரு சத்திரியன். உன்னை போட்டி கலைக்க ஒரு சத்திரியன் தான் தகுதி உடையவன். கர்ணா, நீ சத்திரியனா? பிறப்பால் உயர்ந்தவன், வீரத்திற்கென்று பிறந்தவன், அவனோடு பிறப்பறியாத தாழ்ந்தவன், வீரம் வந்துவிட்டதாக நினைப்பவன் நேருக்கு நேர் போட்டி கழைப்பதை நாங்கள் ஏற்க முடியாது.
நினைத்து முடியாமல் குருதேவரின் உறக்கத்திற்கு ஊர் நேர்ந்தது நான் செய்த பாவம் போலும். என்னை மன்னிக்க வேண்டும்.
நீ யார்? உண்மையில் நீ ஒரு அந்தணனா? சத்திரியனுக்கு மட்டும்தான் இத்துணை திடம் இருக்க முடியும்.
படையாச்சி ஐயா, நீங்க எங்க ஐயா இங்க?
ஜாதியை சொல்லாத பிள்ளை, பேர சொல்லு.
ராசு படையாச்சி ஐயாவுக்கு சீப்பு ஓட்டுனா இவருக்கு பெரிய பிளேன் ஓட்டுறதா நினைப்பு.
ஆண்டவன் எதுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கேன், ரெண்டு காது கொடுத்துருக்கேன், ஒரு வாய் கொடுத்துருக்கேன் தெரியுமா? நிறைய பார், நிறைய கேள், ஆனா அளவா பேசின்னு. எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கு, அது உனக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறேன்.
மாதவர படையாச்சி மண்ணுக்குள்ள போறதுக்கு முன்னாடி 10 ரூபாய் வாங்கலான்னு கனவுலையும் நினைக்காதீங்கடா. பணத்தை நான் கொடுக்குறேன்டா. உன் மாமன் எதுக்கு இருக்கேன்? 4 ஏக்கர் முந்திரி இந்த வருஷம் காய்க்கல நினைச்சிட்டு போறேன்.
I would like you to meet my father, Mr. Kandasamy Padayachi.
சிங்கத்தோட குகைக்குள்ளேயே வந்துட்டு மீசி முறுக்குறீங்க, என்ன திமிரு உங்களுக்கு?
இல்ல படையாச்சியார் நம்ம.
அங்கிள், நீங்க என்ன ஜாதி?
மானத்துல கவரிமான் ஜாதி, வீரத்துல கட்டபொம்மன் ஜாதி, உண்மையை பேசுறதுல ஹரிச்சந்திரன் ஜாதி, அள்ளி கொடுக்கறதுல கர்ணன் ஜாதி. நான் கவுண்டர்.
அங்கிள், நானும் கவுண்டர் தான் அங்கிள்.
எனக்கு எங்க இருந்துதான் தைரியம் வந்ததோ.
செல்வா, ஐயரை கூட்டு போய் படுக்க இப்படிலாம் இந்த உடம்புக்காது.
நீங்க நல்லா இருக்கல?
நீங்க
போறது நான் போன என்ன நாயக்கருக்காக செத்தா பெருமை நாயக்கர.
சார், பெரிய இடத்து சமாச்சாரம், வேல் நாயக்கர் விஷயம், தமிழ் நற்பணி மன்றம் ப்ராப்ளம் ஏதாவது வந்துருங்க. உங்க
தமிழ் நற்பணி மன்றம்
தெலுங்கு பாகா
ராதா பரவாயில்ல.
இது உன் ஊர் மாதிரி கிடையாது, கிராமம் கட்டுக்கோப்பானது, மிலிட்டரி மாதிரி. இது இந்த ராமசாமி படையாச்சியோட கோட்டடா. இங்க செடி முளைக்கிறதுல இருந்து பூக்கிறது, காய்க்கிறது, கனியாகிறது
எல்லாம் கணக்கு பார்த்தா தானே தெரியுது. சொத்துல என் பாதி எழுதி கொடுத்துட்டு கல்யாணத்தையும் பொண்ணு வீட்டுக்காரனே செஞ்சு வச்சு கொடுக்கறதுக்கு சொக்கலிங்கம் படையாச்சி மாதிரி இன்னொரு வைத்தியக்காரன் கிடைச்சிட்டான்.
ஆமா ஆமா, ராயரையா வர்றாருமா.
பஞ்சாயத்துல நான் சொன்ன தீர்ப்புல எல்லாருக்கும் திருப்தி தானே?
அப்பா யாருப்பா அவரு? பேசுறது தெரியலையா? அவர் தான் இந்த ஊர் நாட்டாம.
மார்ஷியல் ஆர்ட்ஸில் முதன்மையான கலை குங்ஃபு. அதை கற்றுக் கொடுப்பதில் சிறந்த நாடு சைனா. இவை மார்ஷியல் ஆர்ட்ஸ் பயிற்றுவிக்கும் பள்ளிகள். இந்த பள்ளிகளுக்கெல்லாம் தலைமையிடம்தான் ஷாவலின் டெம்பிள். இது புத்த மதத்தின் கோயிலாகவும் தற்காப்பு கலையை பயிற்றுவிக்கும் பள்ளியாகவும் விளங்குகிறது. இந்த கலையை முதன் முதலாக இவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காகவும் இந்த ஷாவ்லின் டெம்பிள் நிறுவியதற்காகவும் இன்றும் கடவுளாக வணங்கும் குரு பல்லவ மன்னனின் மூன்றாம் இளவரசன் போதி தர்மன் ஒரு தமிழ்.